நாங்கள் லோன் வாங்கிட்டோம். இஎம்ஐ போய்கிட்டே இருக்கு, எங்க அக்கௌண்ட்ல இருந்து போயிட்டு இருக்கு. நாங்கள் அதை கண்டுக்கல, ஏன்னா வீடு தான் நம்மள்தாச்சுன்னு. ஆனா எங்களுக்கு தெரியாது இந்த வீடு பேங்க் ஓடுதுன்னு. நாங்கள் நினைச்சிட்டு இருக்கோம் நமக்கு வந்துருச்சுப்பா வீடு, ஆ ஜாலிப்பா அப்படின்ட்டு போனேன். பேங்க்குக்கு போனேன். மேனேஜர் பார்த்தா எவ்வளோ லோன் போயிட்டு இருக்கு, எவ்வளோ கட்டியிருக்கோம், எவ்வளோ இருக்குன்னு அவர் சொன்னாரு, ஒன்பது லட்ச ரூபா நீங்க கட்டியிருக்கீங்க, ஏழு லட்ச ரூபா இன்ட்ரெஸ்ட், ரெண்டு லட்ச ரூபா கேபிட்டல். நானும் என் ஒய்ஃபும் ஒரு முப்பது செகண்ட் பேசல, ஒருத்தர் ஒருத்தர் இப்படி பார்த்துட்டோம். திருப்பி இப்படி வந்து கேட்டேன், சார் ஏழு லட்ச ரூபா இன்ட்ரெஸ்ட் நான் அடைச்சிருக்கேனா? ஆமாம் சார், ஏழு லட்ச ரூபா இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு வெளில வந்தேன். வெளில வந்தோடனே என் ஒய்ஃப்ட்ட சொன்னேன், we must stop this. ஏழு லட்ச ரூபா நான் பே பண்ணியிருக்கேனா, என்னாலே நம்ப முடியல. உடனே பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம். லோன் அக்கௌண்ட்டு, இன்னொன்று சேவிங்ஸ் அக்கௌண்ட். லோன் அக்கௌண்ட்டில் நாற்பத்தி மூணு லட்ச ரூபா அடைக்கணும். அடுத்து ஈராக்குக்கு போனேன், மாதம் அஞ்சு லட்ச ரூபா அடைச்சேன். மாதம் அஞ்சு லட்ச ரூபா அடைச்சோன்னே கால் வருது பேங்க் மேனேஜர்ட்ட இருந்து, சார் என்ன சார் இவ்வளோ பெரிய அமௌண்ட்லாம் அனுப்பிட்டு இருக்கீங்க, என்ன சார் ஆச்சு அப்படின்னு. இல்லை சார் சீக்கிரம் க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்து நம்ம ஈசிஆர்ல ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ்க்கு இன்னொரு வீடு வாங்குறேன் சார் அப்படின்னு. அப்போ ஓகே சார் அடைச்சிருக்கு சார், இதை அடைச்சிட்டு நம்ம அடுத்து போகலாம் சார். க்ளோஸ் பண்ணி முடிச்சோடனே ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு நான் போகிறேன். வராரு அவர் பேங்க் மேனேஜர். என்கிட்ட சொன்னார், சார் எத்தனை பேர் இப்படி க்ளோஸ் பண்ணுவாங்களான்னு தெரியல, ஆனால் நீங்கள் genius sir, twenty four lakhs you saved sir. எப்படி சார் டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் அப்படின்னு. சார் இருபது வருஷம் கட்ட வேண்டியதை வெறும் ஆறு மாசத்துல முடிச்சிட்டீங்க, ரெண்டரை வருஷத்துல என்னை வந்து மீட் பண்ணீங்க, நான் ஏழு லட்ச ரூபா கட்டினேன்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக முடிச்சிட்டீங்க சார் அப்படின்னாரு. அப்பதான் எனக்கு ஒன்று புரிஞ்சிச்சு, இது மாதிரி தானே பசங்க நிறைய பேர் இன்னைக்கு எல்லாரும் போயிட்டு சொந்த வீடுங்கிற பேர்ல வந்து இன்னைக்கு வாங்கி அதை அடைக்க முடியாம எத்தனை பேர் இருக்கிறாங்க இல்லையா? இதுக்காகவே வேலை செய்யறாங்க நிறைய பேர். அவங்களுக்குலாம் நான் ஒன்னே ஒன்று சொல்லுவேன், at least you close the loan first. லோனை க்ளோஸ் பண்ணும் முதல்ல. அதுக்குன்னு போட்டு வர சேலரி போட்டு ட்ரேடிங் இண்டிங்ல பண்ணி காசு வரணுங்க, அதெல்லாம் don't do it. Gold இருக்கு, அதாவது செல் அவுட், நல்ல ரேட் இன்னைக்கெல்லாம் செல் அவுட் பண்ணிட்டு first you make a house loan வந்து க்ளோஸ் பண்ணணும். ரெண்டோ ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் இருக்கு, ரிட்டையர்ட் ஆயிருக்காரு, எங்க அப்பா ரிட்டையர்ட் ஆயிருக்காரு, ஒரு தேர்ட்டி லேக்ஸ் வந்திருக்கு, ஃபார்ட்டி லேக்ஸ் வந்திருக்கு, இல்லை எனக்கு லாட்டரியில் ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ் வந்திருக்கு, ஏதோ ஒன்று வந்திருக்கு அமௌண்ட்டை. நான் ப்ராப்பர் ஃபினான்ஷியல் அட்வைசர் இல்லாமல் நான் டைரக்டாக வேறு இதில் போட்டேன்னா கண்டிப்பாக அடுத்த ஆறாம் மாதம் நானே சொல்லுவேன், தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன். அந்த தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றதுக்கு பதிலாக அதை பிரித்து கரெக்டாக போடணும். கார்பரேட் பாண்டில் டென் டென் பர்சன்டேஜ், ஆமாம், அதே மாதிரி ஒய்ஃப்ட்ட ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கொடுத்து monthly scheme gold go for monthly scheme போட சொல்றது.
ஆல்ரெடி நீங்க சொன்ன மாதிரி அதே மாதிரி பண்.
போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு சீனியர் சிட்டிசனோ அல்லது எஸ்எஸ்ஒய்யோ ஏதோ ஒன்று கிரியேட் பண்ணுறது, ஸ்டார்ட் பண்ணுறது. மியூச்சுவல் ஃபண்டு அதில் போயிட்டு ஒரு பல்க், அதில் எகைன் தேர்ட்டி பர்சன்டேஜ் மியூச்சுவல் ஃபண்டில் தேர்ட்டி பர்சன்டேஜ், இன்னொன்று கார்பரேட் பாண்டில் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ். கார்பரேட் பாண்டில் நீங்கள் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பல்கை நீங்கள் பண்ண உடனே நாற்பது பர்சன்டேஜ் பண்ண உடனே it's going to start income the next month onwards. திரும்பி அந்த இன்கம் எகைன் போட்டு சிப், அந்த இன்கம் சிப்பா மாத்துங்க. நான் வந்து ஒரே இடத்துல தப்பு பண்ணிட்டேன், ஒரே இடத்துல தெரியாம போட்டுட்டேன்னு சொல்றதுக்கு பதிலாக கொஞ்சம் புத்திசாலித்தனமா என்ன பண்ணலாம்னா டைவர்சிஃபிகேஷன், நல்ல டைவர்சிஃபிகேஷன். அதான் சொல்லுவாங்க எல்லாரும் சொல்லுவாங்க, don't put in all eggs in one பேஸ்கெட்னு சொல்லுவாங்க. அது ஜென்ரலா சொல்றது. ஆனா உண்மையிலே சொன்னா ஒரு மதர்கிட்ட கொடுத்தோம்னா கரெக்டா அவங்க ஒரு மதர் எப்படி பண்ணுவாங்களோ அது மாதிரி தான் நம்ம இப்போ திங்க் பண்ணணும். கரெக்டா போறேன், நான் கார்பரேட் பாண்ட்ல டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பார்க் பண்றேன், மியூச்சுவல் ஃபண்ட்ல டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பார்க் பண்றேன், பிசிக்கல் கோல்டுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பார்க் பண்றேன், போஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் பார்க் பண்றேன், பத்து பர்சன்டேஜ் எஃப்டியில் வைக்கிறேன். That's enough. அதுதான் கரெக்டானதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.